உடம்புல வர்ற சாமியை அடக்குனா என்ன ஆகும்? என் மேலே சாமி வருது, ஆனால் எனக்கு தெரியுது, ஆனால் நான் ஆடக்கூடாது அப்படின்னு சாமியை வராமல் நான் தடுக்கிறேன், நான் கட்டுப்படுத்துகிறேன். அப்படி பண்ணேன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். நமக்கு சாமி வர்றதுங்கிறதே ஒரு பெரும் பாக்கியங்க, யாருக்குமே கிடைக்காது. சாமியை சுமக்கிற நான் ஒரு ஏழையாக இருந்துட்டு போகிறேன், பணக்காரனாக இருந்துட்டு போகிறேன், கோடீஸ்வரியாக இருந்துட்டு போகிறேன், அல்லது பச்சை குழந்தையாக இருந்துட்டு போகிறேன், சிறுமியாக இருந்துட்டு போகிறேன், அல்லது இளைஞனாக இருந்துட்டு போகிறேன், பெரியோராக இருந்துட்டு போகிறேன், அதுவல்ல. ஆனால் ஏன் அந்த சாமி என் மேலே வருது, எதுக்காக அந்த சாமி என்னைய முகம் பார்க்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். சாதாரணமாக ஒரு சாமி ஒருத்தவங்க மேலே வருது அப்படின்னா அவங்கள முதல்ல பரிசீலிக்கும். அவங்களுடைய எண்ணம், சிந்தனை, குணம், செயல்பாடு இது எல்லாம் நல்லா இருந்தால் தான் முதல்ல சாமியே அவங்கள முகம் பார்க்கும். சரிங்க, என்னைய முகம் பார்த்துருச்சு, என் மேலே சாமி வருது, ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை, நான் ஒரு ஆணாக இருக்கேன், நான் ஒரு பெண்ணாக இருக்கேன், நான் சாமி ஆடினா என் குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்னு எனக்கு விருப்பம் இல்லை. எவ்வளவோ பேர் சாமி வரணும் வரணும் துடியாக துடிச்சுக்கு இருக்காங்க, அவங்ககிட்டலாம் போகாமல் அந்த சாமி என்னைய தான் பார்த்துட்ருக்கு. அப்போ என்ன ஆகுது, சாமி அழைக்கிறாங்க. அந்த குலதெய்வ எல்லைக்கு போகும்போது அந்த சாமி வர்றது எனக்கு தெரியுது, உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்குது, என்னைய நானே மறந்து ஒரு இன்பமான ஒரு நிலைக்கும் ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலைக்கும் என்னுடைய உடலும் உள்ளமும் போகுது. ஆனால் நான் வந்து ரொம்ப ரொம்ப முடிவோடு இருக்கேன். நான் சாமி என்னதான் ஆனாலும் சாமி ஆடக்கூடாது அப்படின்னு கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு இறுக்க பிடிச்சி நான் உட்காந்துருக்கேன். அப்போ என்ன ஆகுது தெரியுங்களா? சாமிக்கு ஒன்றும் ஆகாதுங்க, சாமிக்கு ஒன்றும் ஆகாது. என் மேலே சாமி வந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். எது மாதிரி நல்ல விஷயங்கள் தெரியுமா? என்னுடைய உடல் ஆரோக்கியம் புரிகிற மாதிரி சொல்கிறேன். என் உடம்புல ஒரு நோயே இருந்தாலும் அந்த நோயை சரி பண்ணி கொடுத்துரும் என் மேலே வர்ற சாமி. சரி, முதல் இழப்பு என்னுடைய ஆரோக்கியம் சரியாகிறதுக்கு, சரியாகாமல் போகிறதுக்கு நானே காரணமாக இருக்கேன். ஏன் ஏதாவதுங்க தெய்வம் வருது அப்படின்னா ஒரு தேகத்தில் வருது, ஒரு குலமக்கள் மேலே வருது, ஒரு பங்காளி மேலே வருது அப்படின்னா தெய்வத்துக்கு உரிய மாதிரி அந்த தேகத்தை மாற்றி அமைக்குங்க. எப்படி? நல்லா கட்டுக்கோப்பா, நல்லா அச்சப்படாமல், நல்ல தைரியமாக, நல்ல சிந்தனைகளை, நல்ல செயல்பாடுகளை, நல்ல ஒரு ஆரோக்கியத்தை எனக்கு கொடுக்கும். அது எல்லாத்தையுமே நானே வந்து வேணாம் அப்படின்னு எட்டி உதச்சி தள்ளி விட்டு வர்ற மாதிரி ஆயிரும். இதுதான் முதல் இழப்பு. சரி, இரண்டாவது இழப்பு, அதே மாதிரி என் மேலே சாமி வருது, ஆனால் நான் வந்து சாமி ஆட மறுக்கிறேன். ரெண்டாவது இழப்பு என்ன தெரியுமா?
எனக்கோ என் குடும்பத்துக்கோ என்னுடைய உறவினர்களுக்கோ நடக்க இருக்கிற நல்லது கெட்டதுகளை என்னால் கண்டுபிடிக்க முடியாது. சாமி வந்துச்சுன்னா கண்டுபிடிக்க முடியும். என் மேலே ஒரு தெய்வம் நின்றுச்சு அப்படின்னா இது இது இப்படி நடக்க போதப்பா, கூட பிறந்த பிள்ளைகளுக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது இது இப்படி நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு கனவுல காட்டி கொடுக்கும். அந்த தெய்வம் நம்மளை பாதுகாக்கும். நம்மளை மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தை, நம்மளுடைய உறவுகளை எல்லாத்தையும் பாதுகாக்கும். அதை நானே வேணாம் அப்படின்னு தட்டி கழிச்சிட்டு வர்றதுக்கு நானே காரணமாக அமைவேன், வர்ற சாமியை நான் ஆடாமல் இருந்தேன் அப்படின்னா. சரிங்க, இது இல்லாமல் என் மேலே சாமி வருது, ஆனால் நான் எலுமிச்சம்பழத்தை பிடிச்சி இறுக்கமாக நான் சாமியே ஆடக்கூடாதுன்னு நான் இருக்கேன். அப்படி நான் இருந்தேன் என்ன ஆகும் அப்படின்னா, நான் ஆசைப்படாமல் இருக்கலாம் இப்போ, ஆனால் அடுத்து வர்ற சந்ததிகளுக்கு அந்த குலதெய்வம் வரணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அது கிடைக்காம போகிறதுக்கும் காரணம் நான் இருப்பேன். என் பிள்ளை ஆசைப்படுவேன், என் பேரன் ஆசைப்படுவேன், அந்த ஆசையை நான் தடுக்கிற மாதிரி ஆகிடும். சரிங்க, இது இல்லாமல் இதே மாதிரி மறுபடியும் நான் சாமியை அழைக்கிறாங்க, நான் சாமியே ஆடக்கூடாதுன்னு ரொம்ப கடுமையாக இருக்கேன். பல்ல கடிச்சுக்கிட்டு உடம்பு ஜும்மு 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 ஜும்முன்னு புல்லரிச்சுக்கிட்டு அப்படியே நான் இருக்கேன். இருந்தாலும் இறுக்க கட்டி அப்படியே பிடிச்சிக்கிட்டு நான் இறுக்கமாக நான் இருக்கேன் சாமி ஆடாமல் இருந்தா. அப்போ என்ன ஆகுன்னு தெரியுங்களா? தெய்வம் நாம் மேலே காற்று அந்த பரிதாபமானது, ஏண்டா என் பிள்ளை இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்கு காலத்துக்கும் கொண்டு செலுத்துங்கிற அந்த நம்பிக்கையை நாமளே உடைப்போம். சாமி தெய்வத்தை மட்டும் எதிர்பார்க்க விடவே கூடாதுங்க. அதுவும் குலதெய்வங்களை மட்டும் எதிர்பார்க்க விடவே கூடாது. ஏன்னா அந்த குலதெய்வத்துக்கு இந்த குல மக்களை விட்டால் வேற ஆள் இல்லைங்க. என்னதான் ஆனாலும் என் குலமக்கள் என்னை என் மேலே என்னை ஏற்றுக்க மாட்டுதுக்கப்பான்னு அந்த குலசாமி அங்கே விட்டு வேற யாருக்கும் போயிட போதா என்ன? போகாதுங்க, போகாது. இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு ஆரோக்கியம் இல்லை, அவங்களால எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாமல் எப்படி வீட்டிலே கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் அந்த சாமி நின்றுக்கிறோம். அந்த சாமியும் மகிழ்ச்சியாக இருக்காது, அந்த சாமியோட வளர்ச்சியும் பெறாது, அந்த சாமியோட அந்த ஸ்ரூபமும் யாருக்கும் வெளிக்காட்டாம, ஏன் என் வாகனம் பாப்பா, என் வாகனம் என்னை ஏற்றுக்கலப்பா, அதுக்காக என் வாகனம் ஏற்றுக்கல, நான் முடிவு பண்ண வாகனம் ஏற்றுக்கல அப்படின்னா நான் இன்னொரு வாகனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுப்பா. என் வாகனம் என்னைய ஏற்றுக்கிற வரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன். எப்போ என் வாகனம் இரண்டு கை திறந்து என்னைய கட்டி அணைச்சு முத்தமிட என்னைய அழைக்குதோ அப்போ போய் என் பிள்ளைய நான் கட்டி அணைச்சி என் பிள்ளை மேலே பரிபூரணமாக நான் இருக்கேன்னு காட்டி கொடுப்பேனப்பா. அப்படி அது வரைக்கும் நான் பொறுமையாக நான் இருப்பேன்னு சாமி அமைதியாக இருக்குமே தவிர, அந்த முகம் திசை மாறிடாதுங்க. சரிங்க, இது இல்லாமல் வேற என்ன இருந்தாலும் சாமி நான் இன்னும் அதை புரியாமல் அறியாமல் வர்ற சாமியை தடுத்துக்கிட்டேவும் ஆடாமல் நான் இருக்கேன் அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா? நமக்கு எனக்கும் குலதெய்வத்துக்கும் இருக்கிற அந்த தொடர்பு இருக்குல்ல, அந்த நெருக்கம், அந்த அந்த சிந்தனைகள் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். ஏன் தெய்வம் அந்த இடத்துல முடக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த முடக்கமானது அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாளிகளுக்கும் அந்த சாரல் காட்டி கொடுக்கும். அப்போ அது வந்து ஒரு பெரும் இழப்பு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வத்தை நாமளா போய் நாமளா வர வைக்கவும் முடியாது, நம்ம மேலே வர்ற சாமியை நாம் நின்று தடுக்கவும் முடியாது. ஏன் அப்படின்னா உங்களை மீறி அந்த சாமி உங்களை தொற்றும் ஒரு கணம் இல்லை. என் பிள்ளை வரலாட்டினா என்னடா நான் போய் தொடுறேன்டான்னு தொட்டா நீங்கள் இருக்கிற நிலை மறந்து அந்த தெய்வமாக நீங்கள் காட்சி அளிச்சிருவீங்க. அந்த வலியை உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. என் பிள்ளையே என்னை விரும்பலை, அதனால் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு உங்கள் நிலையை புரிஞ்சு இருக்கிறதுனால தான் அந்த சாமி அமைதியாக இருக்குது. இல்லைன்னா ஒரு கணத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட அறிவில் சிறந்தவராக இருந்தாலும், கோடீஸ்வரியாக இருந்தாலும், கோடீஸ்வரனாக இருந்தாலும், எவ்வளவோ ஒரு பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களை சாமி தொட்ட கணம் அந்த தெய்வம் போலேயே உங்களை அழகா தெரியப்படுத்திடும். ஆனால் என் பிள்ளைக்கு அந்த வலி, அந்த வேதனையை அது விரும்பாமல் நான் போய் தொடக்கூடாதுடா அப்படின்னு அந்த தெய்வம் அப்போ கூட உங்கள் நிலையை அறிஞ்சுதாங்க அது ஒதுங்கி ஓரம் அமைதியாக நிற்கும். அதனால் சாமி வர்றதுனால நம்ம சாமி ஆடுனா இவ்வளவு பிரச்சனைகள் வருது, குடும்பத்தில் பிரச்சனை வருது, பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை வருது, ரொம்ப விருப்பு வெறுப்பாயிருவாங்க, அவங்க அதை செய்வாங்க, தீவினைகளை செய்வாங்க, நாம் அதை எதிர்த்து சண்டை முடியாது. இந்த அச்சம்ங்கிற அந்த ஒரு இதே வந்து உங்கள் மனசுக்குள்ள இயல்புல இருக்காதுங்க. நீங்களாம் அதை சித்தரிச்சுக்கிறீங்க. அந்த இது இல்லாமல் இருக்கிறனால தான் அந்த சாமி உங்களை முகம் பார்க்குது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். பயம்ங்கிறது பயம் அற்றவர்களுக்கு தாங்க தெய்வம் வரும். தீவினையை பார்த்து எதிர்த்து சண்டையிடுறவங்களுக்கு தான் தெய்வம் வரும். உண்மைக்கும் சத்தியத்துக்கும் நீதிக்கும் நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தாங்க பயம். அவங்களுக்கு தான் பயம் அறியாதவங்களுக்கு தான் அந்த சாமி வரும். தான் பசியா இருந்தாலும் தன்னை சுற்றி இருக்கவங்க பசியா இருக்கக்கூடாதுன்னு தன்னை மறந்து தன் சுற்றி இருக்கிறவங்களை பற்றி யோசிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் சாமி வரும். யாரு சொந்த பந்தங்களுக்குள்ள, உறவுகளுக்குள்ள, உடன் பிறந்தவங்களுக்குள்ள, உடன் பங்காளிகளுக்குள்ள, பெற்ற தாய் தந்தையர் கூட அதே சமயம் பிறந்த வீடு புகுந்த வீடு எல்லா இடங்கள்லையும் பந்தவாசமா இருக்காங்களோ அவங்களுக்கு தாங்க சாமி வரும். இதெல்லாம் அடிப்படை தகுதி.
நான் வெறும் மனுஷன் தாங்க, நான் ஒரு மனுஷன். என்னை ஒரு சக்தி நெருங்கும் போது அந்த சக்தி வரக்கூடாதுன்னு நான் வந்து தட்டி நான் ஒதுங்கக்கூடாதுங்க. அது என் தாய்க்கு செய்கிற துரோகத்துக்கு சமமானது. ஏன் அப்படின்னா என் சாமியோட வாகனம் இதுதான். இந்த வாகனத்தில் என் சாமி நிலை கொண்டாதான் அந்த தெய்வத்தை நான் காலத்துக்கும் அழகா கொண்டு செலுத்த முடியும். நான் என்னை மாதிரி இது சரியாக இல்லாமல் வேற ஒருத்தவங்க மேலே அந்த சாமி போச்சு அப்படின்னா அப்படி கொண்டு செலுத்த முடியாது. அந்த தெய்வத்தோட நிலையும் பரிதாபமாயிரும். அதனால் பார்த்து பார்த்து வச்சு யாரெல்லாம் என் பிள்ளைக அப்படின்னு பார்த்து பார்த்து பல ஆண்டுகளுக்கு இந்த தலைமுறையில் இத்தனை தலைமுறை கழிச்சு வர்ற இந்த பெண்மணி தாண்டா, இந்த ஆண்மகன் தாண்டா என் வாகனம்னு பொறுத்து பொறுத்து நிற்கிறதாங்க நம்மளுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வங்களை விட்டு நாம் சாமி வராமல் நாம் இப்படி கட்டுக்கு நாம் முடக்கி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். சாமி வந்து புல்லரிப்பு வந்தால் சாமி ஆடலாமா? ஆடக்கூடாது. தெய்வம் காட்டி கொடுத்துருங்க. என் மேலே ஒரு சாமி வருதுன்னா எனக்கு காட்டி கொடுத்துரும். எப்படி காட்டி கொடுக்கும்? கனவுல காட்டி கொடுக்கும், உணர்வுகளில் காட்டி கொடுக்கும். ஒரு தடவை ரெண்டு தடவை காட்டி கொடுக்காது, 10, 15, 20, 30 தடவை காட்டி கொடுக்கும். அது நம்மளை தயார்படுத்திடும், நம்மளை பதப்படுத்திடும், நம்மளை பலப்படுத்திடும். அதுக்கப்புறம் தான் அந்த சாமியே வரும். அப்படி சாமி வரும்போது தன்னிலை மறந்து நம்மளை எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஏதோ பொய்யா ஆடுறவங்க சாமி ஆடுற மாதிரி நம்ம ஆட மாட்டோம். நமக்கு மேலே வந்த சாமி வந்த கணம் இருக்கிற சனம் கோடி சனம் இருந்தாலும் கோடி சனம் உணரும், ஆத்தே இவங்க மேலே உண்மையான தெய்வம் வந்துருச்சு அப்படின்னு. அப்படி காட்டி கொடுக்கும். கையெடுத்து வணங்காத கை கூட உங்களை கையெடுத்து கும்பிட வைக்கும். அதான் சாமி. நாம் சாமி வந்து நம்மளை தொற்றுச்சுன்னா நமக்கு முன்னாடி 100 கவசம், 1000 கவசம், லட்சம், கோடி கவசம் மாதிரி நம்மளை சுற்றி கவசமாக நிற்கிங்க நம்ம சாமி. நமக்கு மட்டும் இல்லை, நான் இருக்கேன்னா எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய மனைவி, என்னுடைய பெற்றோர், என்னுடைய உறவினர், என்னுடைய தொழில், என்னுடைய எல்லா விஷயங்களுக்கும் கவசமாக நின்று என்னை அழகாக தாய் போல காத்து நிற்கிறதாங்க என் மேலே வர்ற குலசாமி. அதனால் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலம் என்ன சொல்கிற ஆசைப்படுறீங்க தெரியுங்களா? சாமி வந்துச்சு அப்படின்னா உண்மையாக நீங்கள் உள்ளத்தோடு இருக்கீங்க அப்படின்னா அது வரக்கூடாது, நம்ம ஆடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இருகரம் கூப்பி நீங்கள் வணங்கணுமே தவிர இருகையை வச்சு நீங்கள் தட்டி அதை வழிமறிக்க கூடாது. ஏன் அப்படின்னா யாருக்கும் கிடைக்காத பெரும் பாக்கியம். அதனால இருகரம் கூப்பி என் மேலே சாமி வரலாட்டினாலும் உன்னை நான் உணரணும்னு நீங்கள் நினச்சி இருகரம் கூப்பி நீங்கள் விரிங்களேன், கட்டி அணைச்சு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தவறுடா, உனக்கு நல்லதை தாண்டா காட்டுவேன், உன்னைய நான் என் பிள்ளையா நான் பார்த்துக்கிருவேன்டா அப்படின்னு தைரியத்தை கொடுத்து நம்மளை அழகா வழியெடுத்து போகிறதாங்க நம்ம சாமி. அது போன்ற சாமி வர்ற அந்த தடுக்கிற ஒரு சில பேருக்காக இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.